சிம்பிளாக ஹெல்த்தியாக பத்தே நிமிஷத்தில் mutton yakhni pulao எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து காஷ்மீரி ஸ்டைல்னு சொல்லலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் ரொம்ப யூனிக்கான டேஸ்ட்லேயும் ஃப்ளேவர்லேயும் இருக்கும். இதுக்கு ரெண்டு கப் பாசுமதி அரிசி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஜீரா ரைஸ் வந்து நல்லா இருக்குது, பாசுமதி அரிசி மட்டும்தான். மூணு கப் தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ரெண்டே முக்கால் கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், அதுக்கப்புறம் பட்டர் போட்டுட்டு ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இதில் வந்து ரொம்ப யூனிக்கானது அப்படின்னா சஜீரா, அதுக்கப்புறமா கொத்தமல்லி நல்லா வதக்குங்க. இதுக்கப்புறமா ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வரைக்கும் நம்ம இதை வதக்குனா தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது ஓப்பன் பேன் மெத்தடில் கூட பண்ணலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரை பண்ணி கூட போடலாம். பிரியாணியோட கடைசியில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்குங்க. பச்சை மிளகாய் வந்து பேஸ்ட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம், காரம் ரொம்ப பிடிக்குதுன்னா. தக்காளி மூணு தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணும். இந்த பிரியாணி இல்லை யக்னி புலாவில் ரொம்ப யூனிக்கானதுன்னா தயிர். தயிர் வந்து கிட்டத்தட்ட ஒரு கப் நம்ம வந்து ஆட் பண்ணுவோம். நான் ஏற்கனவே வெஜிடபிள் ஒயிட் புலாவ் போட்டிருக்கேன். நம்ம ஒயிட் புலாவ், யக்னி புலாவெல்லாம் பண்ணும்போது தயிர், பால் இல்லை அப்படின்னா தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போது புதினா கொத்தமல்லி கிட்டத்தட்ட ஒரு கப் போட்டு அதையும் நல்லா வதக்கலாம். இதில் வந்து நீங்கள் தக்காளி பிடிக்கலைன்னா நீங்கள் அதை கூட ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல இந்த புளிப்பு ஃப்ளேவர் வந்துடும். இப்போது மட்டன் மட்டன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கேஜி இருக்கும். நல்லா வதக்கணும். தேவைப்பட்டால் நெய்யோ பட்டரோ ஆயிலோ கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். ஸோ இது ஆயிலில் வதக்கும் போது தான் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மட்டன் பீசஸ் எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கிறதுனால நம்ம போன் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது போனோடு சேர்த்து நீங்கள் போன்லெஸ்ஸும் யூஸ் பண்ணலாம். இப்போது மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். இப்போது தயிர் ஒரு கப் போட்டிருக்கோம். நீங்கள் கெட்டி தயிர் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது தயிர் ஊற்றும் போது நீங்கள் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மட்டன் வேகிறதுக்கு கிட்டத்தட்ட ஓப்பன் பேன் மெத்தட் அப்படின்னா ஒன்றரை மணி நேரம் ஆகும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எட்டு விசில் நம்ம விடணும்.
எப்போதுமே நம்ம மட்டன் வந்து வேகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வேகாது ஓப்பன் பேன் மெத்தடில். அதனால குக்கரில் minimum eight to ten whistle விட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடும். ஸோ மட்டனில் விட்டமின் பி டுவெல் இருக்கிறதுனால நம்ம இதை வந்து கண்டிப்பாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். மட்டன் பிடிக்காதவங்க நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து போட்டுக்கலாம். மஷ்ரூம் நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த மட்டன் எல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணணும், எல்லாமே வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப நீங்கள் ரெண்டு மூணு விசில் கூட விடணும். ஏன் அப்படின்னா நம்ம ரைஸ் போட்டதுக்கப்புறம் மட்டன் வந்து வேகாது. அதனால நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. இப்போது ஊற வச்ச பாசுமதி அரிசி அதையும் போட்டு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி வந்து ஓவராக இருக்கக்கூடாது. அரிசி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தெரியணும். இப்போது கரம் மசாலா, உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக mutton yakhni pulao ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே கொத்தமல்லி, புதினா கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போ மூடி கிட்டத்தட்ட நம்ம மூணு விசில் வைக்க போகிறோம். மூணு விசில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஒரு விசில் ஹை ஃப்ளேமில், ரெண்டு விசில் வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் தம் மாதிரி பண்ணலாம். தோசைக்கல்லை வந்து ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரை வச்சுட்டு ஒரு விசில் ஹை ஃப்ளேமுக்கு அப்புறம் குக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் தோசைக்கல் மேலே வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நல்ல உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வந்துடும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு சைடிஷ்மே தேவையில்லை. சிம்பிளாக ரைத்தா வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா கத்திரிக்காய் சட்னின்னு ஒன்று இருக்குது, அதுவுமே நான் வீடியோ போட்டிருக்கேன். எல்லா பிரியாணி புலாவுக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். எயிட் தௌசண்ட் ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது, step by step photos plus வீடியோஸோட. ஸோ பார்த்துட்டு கமெண்ட்.